நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் வர திருத்தொண்ட தொகையில் இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற அடுத்த நாயன்மார் இவர் யாருன்னா எறிபத்த நாயனார். இலைமலிந்த வேல் நம்பி எரிபத்தர்க்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில் இவர் சொல்றாரு சுந்தரர். எறிபத்த நாயனார் அப்படிங்கிறவர் கரூர் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு நாயனார். இன்னைக்கும் கரூர்ல இருக்கிற கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா இவரை பார்க்கலாம். இந்த கோயில் வந்து இன்னொரு ஒருத்தருக்கும் ஸ்பெஷலான ஒரு விஷயம், பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தரான கருவூரார். ஏன்னா இந்த ஊரோட பேரே கரூர் கிடையாது, கருவூர். அந்த ஊரில் இருக்கிற அந்த சித்தர் கருவூரார் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவரும் இந்த ஊர் தான். இந்த எறிபத்த நாயனார் இந்த கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலோட அசோசியேட் ஆகியிருக்கார். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, லிங்கம் கொஞ்சம் சாஞ்சி இருக்கும். அது ஏன் சாஞ்சி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த கருவூரர் வந்து லிங்கத்தோட போய் ஐக்கியமானதுனால ஒரு பக்கம் சாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, இப்படிதான் இன்ஃபர்மேஷன் இருக்கு. இந்த கரூர்ல ஒரு ஒரு ராஜா இருக்கார். அவர் அவர் வந்து ஒரு சோழ ராஜா. பேரே சூப்பராக இருக்கும், புகழ் சோழன். ஸோ புகழ் சோழன் என்ன பண்றார் அப்படின்னா, அவரோட கோயிலில் திருப்பணிகள் செஞ்சிட்டு இருக்காரு. இவர் நம்ம எறிபத்தர் அப்படிங்கிறவரோட உண்மையான பேர் என்னன்னு தெரியாது. அவருக்கு எறிபத்தர் அப்படின்னு பேர் வர காரணம் என்னன்னா, சிவனடியார்களுக்கு யாராவது தொந்தரவு கொடுத்தா இவர் உடனே அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆயுதம் ஒன்று வச்சிருப்பார். பரசுராமரோட ஒரு ஆயுதம் மாதிரி ஒன்று வச்சிருப்பார். அந்த ஆயுதத்தை எரிஞ்சி கொன்னுடுவார். அப்படிப்பட்ட ஒருத்தர். யாரு ஒருத்தர் சிவனடியாருக்கு தொந்தரவு பண்றாங்களோ அவங்களை இப்படி பண்ணிடுவார். இதுல சேக்கிழார் சொல்லும் போது கொன்னுடுவார் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, அந்த தடையை நீக்குவார் அப்படின்னு தான் போட்டிருக்கு. இந்த கோயில்ல ஒரு வயசான ஒரு பாட்டி இருப்பாங்க, சிவகாமி அம்மாள். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி பூ எடுத்துட்டு போய் கடவுளுக்கு கொடுக்கறது தான் அவங்க வேலை. காலையில கொடுப்பாங்க, பள்ளி அறைக்கும் அதே மாதிரி பூ எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. அப்படி ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க போறாங்க. பூ எடுத்துட்டு போகும்போது இந்த ராஜாவோட பட்டத்து யானை, எல்லா ராஜாவுக்கும் பட்டத்து யானை இருக்கிற மாதிரி இந்த ராஜாவுக்கும் ஒரு பட்டத்து யானை இருக்கும். அந்த பட்டத்து யானை வந்து அமராவதியில் குளிச்சுட்டு வரும். வந்து கோயிலுக்குள்ளே வரும்போது இந்த பாட்டியை பார்த்துட்டு துதிக்கையால் அந்த பூவை தள்ளி விடணும். இந்த பாட்டியும் போய் விழுந்துருவாங்க. விழுந்த உடனே சிவனே இந்த மாதிரி ஆயிடுச்சே, அவங்க விழுந்ததுக்காக கூட அவங்க அழுவல, பூ சிந்திரிச்சே, இப்போ நான் எப்படி எடுத்துட்டு வந்து படைப்பேன் அப்படின்றதுக்காக இவங்க அழுவாங்க. அதை பார்த்த எறிபத்த நாயனார் தன் ஆயுதத்தை எடுத்து அந்த யானையை கொன்னுடுவார், தடையை நீக்கிடுவார். இந்த விஷயம் கேட்டு ராஜா வருவார். ராஜா வந்த உடனே என்ன ஆச்சுன்னு பார்ப்பார். இவர் இவர் இந்த எறிபத்த நாயனார் அந்த கேப்பில் அந்த யானை கூட இருந்த கொஞ்சம் நாலஞ்சு பேர் அவங்களும் தடுக்க வருவாங்க, அவங்களையும் கொன்னுடுவார். ராஜா வந்து பார்ப்பார். பார்த்த உடனே இவர் சொல்லுவார், மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, சிவனடியாருக்கு ஒரு தொந்தரவு வந்ததுனால நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராஜாவே சொல்லுவார், புகழ்சோழன் சொல்லுவார், உன் மேல தப்பு இல்லப்பா, இந்த யானை பண்ணது தப்பு, அந்த தப்புக்கு காரணம் நான், ஏன்னா இது என் பட்டத்து யானை, நீ தான் என்ன கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவரோட வாள் எடுப்பார். எங்க அந்த வாளை நம்ம வாங்கலைன்னா ராஜா தன்னைத்தானே அழிச்சுப்பாரோ அப்படின்றதுல இந்த எறிபத்த நாயனார் என்ன பண்ணிடுவார், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், அதனால போக வேண்டியது என் உயிர் தான் அப்படின்னு தன் உயிரையே மாச்சிக்க ட்ரை பண்ணுவார். அப்படின்னா என்னன்னா தன்னை தன்னை தானே சூசைட் பண்ணிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுவார். அப்போ இறைவனோட வாய்ஸ் கேட்கும், அசரீரி கேட்டு, இதுதான் நடந்தது எரிபத்தானில், இது என் திருவிளையாடல், உன்னோட விஷயம் ஊருக்கெல்லாம் தெரியணும்னா நான் பண்ண இந்த விளையாட்டு அப்படின்னுவார். இந்த கோயில், இந்த ராஜா, இந்த யானை, இறந்து போன அந்த ஆளுங்க, சிவகாமி அம்மாள், எல்லாருக்கும் அசரீரி வாய்ஸ் கேட்கும், எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கும். இப்படிதான் இந்த நாயனார் ஃபேமஸ் ஆனார். இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியவும் வந்தது. இந்த கோயிலை பற்றி சொல்லும் போது என்னன்னா, இந்த கோயில் வந்து காமதேனுவோட தொடர்பு இருக்கு. பிரம்மனுக்கு தான் தான் வந்து படைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அகந்தை வந்தப்ப இவர் என்ன பண்றாருன்னா, இந்த கோயிலில் ஒரு பசு டெய்லி வந்து பூஜை பண்ணிட்டு போகும், அதுதான் காமதேனு ஆச்சு. அது எப்படி காமதேனு ஆச்சுன்னா, இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த பசுக்கு ஒரு நாள் அருள் புரிவார். ஏன் அருள் புரிகிறார் அப்படின்னா, அந்த பசு டெய்லி வந்து பூஜை பண்ணும்போது ஒரு தடவை அதோட களிம்பு அப்படின்வாங்க, களிம்புனா தலையில இருக்கிற அந்த ஒரு இடம், அது வந்து சிவனோட அந்த லிங்கத்து மேல பட்டதுனால ஒரு தழும்பு வந்துடும். அது இன்னைக்கும் அந்த தழும்பு இருக்குன்னு சொல்றாங்க, நான் பார்த்ததுல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பூஜை பண்ணும்போது அது ஏற்பட்டுடும். அப்போ அருள் புரிஞ்சு இன்னையிலிருந்து நீயும் படைக்கக்கூடிய ஆளாயிடுவ அப்படின்னு பிரம்மனுக்கு நிகராக காமதேனுக்கு வந்து அந்த ஒரு பொசிஷனை கொடுப்பாருன்னு வச்சுப்போம். ஸோ இப்படி தான் பிரம்மனோட ஆணவம் அடங்கும், காமதேனுவும் அருள் பெற்று காமதேனு ஆனது இப்படி தான். திரும்பியும் படைக்கிற தொழில் மறுபடியும் பிரம்மன் கிட்டேயே போச்சு. இது வந்து இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தில் இருக்கு, இதை பார்த்தா தெரியும். இவர் தான் நம்ம எறிபத்த நாயனார். இந்த ஊரோட இந்த கோயிலில் இன்றைக்கும் எறிபத்த நாயனாரோட ஒரு சிலை இருக்குது. ஊர்வலம் வரும், அது வந்து கோயிலை சுற்றி வரும். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது. அதில் நாயனாரையும் போற்றி நிறைய பேர் பாடியிருக்காங்க. இவர் தான் நம்ம எறிபத்த நாயனார்.